வணக்கம் நண்பர்களே, முக்கியமான சில டாபிக்ஸை இந்த பதிவில் டிஸ்கஸ் பண்ணலாம். முதல் டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, ஈரோடு கிழக்கு இடைத்தேர்தல் இருக்கு பார்த்தீங்களா? அந்த இடைத்தேர்தலில் திருமுருகன் காந்தி இருக்காருல்ல, அவரு மற்றும் பெரியாரிஸ்டுகள்லாம் சேர்ந்து ஒருத்தரை வேட்பாளராக களமிறக்குறாங்க. ஏன்னா சீமான் வந்து பெரியாருக்கு எதிராக பேசிக்கிட்டு இருக்காரா, நாங்கள் பாருங்க பதிலடி கொடுக்குறோம் பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு திருமுருகன் காந்தி மற்றும் பெரியாரிஸ்டுகள் எல்லாம் சேர்ந்து குடந்தை அரசனுடைய விடுதலை தமிழ் புலிகள் அப்படிங்கிற கட்சியிலிருந்து வெண்ணிலா அப்படிங்கிற ஒரு வேட்பாளரை களமிறக்குறாங்க. அந்த வெண்ணிலா அப்படிங்கிற அந்த கேண்டிடேட்டு முழுக்க முழுக்க ஈவேராவுக்கு எதிராக சீமான் நீங்க பேசுறீங்களா, ஈவேராவை பற்றி அவரை பெருமையா பேசி ஈவேரா சொன்ன சொன்ன கருத்துக்களை பற்றியெல்லாம் பேசி நாங்க வந்து கேம்பெயின் பண்றோம் பாருங்க, யாருக்கு ஓட்டு அதிகமாக விழுகுது பாருங்க அப்படின்னு சொல்லிட்டு சேலஞ்ச் எல்லாம் விட்டு இந்த பை எலெக்ஷன்ல தேர்தலை சந்திச்சாங்க. எவ்வளவு வாக்குகள் தெரியுமா கிடைச்சிருக்கு? நூத்தி எண்பத்தி ஏழு வாக்குகள் கிடைச்சிருக்கு அந்த வெண்ணிலா அப்படிங்கிறவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு ரிப்போர்ட்டை பார்க்க முடியுது. இது டாபிக் ஒன்று. டாபிக் ரெண்டு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டாபிக் ரெண்டு கும்பமேளாவை பற்றி ரொம்ப நாளாச்சு அப்டேட் கொடுத்து. கும்பமேளா, மகா கும்பமேளா பிரயாகராஜில் நடக்குது பார்த்தீங்களா? எப்போ ஜனவரி பதிமூணு ஸ்டார்ட் ஆனிச்சு, பிப்ரவரி இருபத்தி ஆறு வந்து முடியுது. மொத்தம் நாற்பத்தி அஞ்சு நாட்கள், கிட்டத்தட்ட ஒரு மாதம் வந்து ஆக போகுது. ஸ்டார்ட் ஆகி ஒரு மாதம் வந்து கம்ப்ளீட் ஆக போகுது. நாற்பது கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் வந்து புனித நீராடி இருக்காங்க அப்படின்னு உத்தரப்பிரதேச அரசாங்கம் அபிஷியலாக தகவலை வெளியிட்டிருக்காங்க. கிட்டத்தட்ட முப்பது நாட்கள்ல நாற்பது கோடிக்கும் அதிகமான பக்தர்கள் பிரயாகராஜ் வந்திருக்காங்க, திரிவேணி சங்கமத்தில் புனித நீராடி இருக்காங்க அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்குறோம். இது டாபிக் ரெண்டு. டாபிக் மூணு என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, டாபிக் மூணு தமிழக பாஜக மாநில தலைவர் திமுக கவர்மெண்ட்டை கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. என்ன சொல்லியிருக்காரு? தமிழக மின்சார வாரியம் இருக்கு பார்த்தீங்களா, இபி போர்டு இருக்குல்ல, முப்பத்தி ஒன்பதாயிரம் களப்பணியாளர்களுக்கான இடங்கள் வந்து நிரப்பப்படாம இருக்கு கடந்த ரெண்டு வருஷமா. தற்காலிக பணியாளர்களை வச்சு பராமரிப்பு பணிகளை வந்து மேற்கொண்டு இருக்காங்க மின்சார வாரியம். அந்த தற்கால தற்காலிக பணியாளர்கள் இருக்காங்களே, அவங்க என்ன பண்றாங்க அப்படின்னா பொதுமக்கள்கிட்ட நூறு ரூபாயில இருந்து நூத்தம்பது ரூபா வரைக்கும் அவங்க கட்டணத்தை வந்து வசூல் பண்றாங்க. அது இல்லீகல். பொதுமக்கள்கிட்ட இருந்து அவங்க நூறு ரூபாயில இருந்து நூத்தம்பது ரூபா வந்து வசூல் பண்றது சட்ட விரோதம், இல்லீகல். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று சட்டமன்ற தேர்தலில் திமுக எவ்வளவு வாக்குறுதிகள் கொடுத்தாங்க? மூணு லட்சம் அரசு காலி பணியிடங்கள் நிரப்பப்படும் அப்படிங்கிற வாக்குறுதி, ரெண்டு லட்சம் புதிய பணியிடங்கள் வந்து உருவாக்கப்படும் கவர்மெண்ட் டிபார்ட்மெண்ட்ல அப்படின்னு சொல்லிட்டு வாக்குறுதி கொடுத்தாங்க. அந்த வாக்குறுதியை நிறைவேற்றாம இளைஞர்களை ஒரு பக்கம் ஏமாத்திட்டாங்க. இன்னொரு பக்கம் மாசத்துக்கு ஒரு முறை மின் கணக்கீடு, மாதம் மாதம் மின் கணக்கீடு அப்படின்னு வாக்குறுதி கொடுத்து பொதுமக்களை ஏமாத்திட்டாங்க. எப்ப திருந்த போறீங்க திமுக அப்படின்னு சொல்லிட்டு அண்ணாமலை அவர்கள் கடுமையாக கிரிட்டிசைஸ் பண்ணியிருக்காரு. கடந்த இரண்டு வருடங்களாக தமிழக மின்சார வாரியத்துல முப்பத்தி ஒன்பதாயிரம் களப்பணியாளர்களுக்கான இடங்கள் வந்து நிரப்பப்படாம இருக்கு அப்படிங்கிற இந்த தகவலை தகவல் அறியும் உரிமை சட்டத்தின் கீழே பெறப்பட்ட அந்த ரிப்போர்ட் அடிப்படையில் இந்த தகவல் கிடைச்சிருக்கு அப்படின்னு அண்ணாமலை கருத்து தெரிவிச்சிருக்காரு. இது டாபிக் மூணு. அடுத்த டாபிக் என்ன பார்க்க போறோம் அப்படின்னா, அடுத்த டாபிக், டெல்லியில் bjpக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் இடையே இருக்கக்கூடிய அந்த ஓட் ஷேர் டிஃபரன்ஸ் எவ்வளோ தெரியுமா? bjpக்கும் ஆம் ஆத்மி பார்ட்டிக்கும் இடையே கிட்டத்தட்ட இரண்டு சதவீத வாக்குகள் டிஃபரன்ஸ். இந்தி கூட்டணி சொல்றாங்க ரெண்டு சதவீதம் தானே அப்படின்னு சொல்லிட்டு இந்தி கூட்டணி சொல்றாங்க. என்னது ரெண்டு பர்சன்டேஜ்னா என்ன அவ்வளோ சாதாரண விஷயமா? ஹிமாச்சல் பிரதேசத்தில் பார்த்தீங்கன்னா bjpக்கும் காங்கிரஸுக்கும் இடையே இருக்கக்கூடிய ஓட் ஷேர் எவ்வளோ தெரியுமா டிஃபரன்ஸு? ஹிமாச்சல் பிரதேசத்தில் காங்கிரஸுடைய ஆட்சி வந்து நடக்குது. அந்த ஹிமாச்சல் பிரதேசத்தில் bjpக்கும் காங்கிரஸுக்கும் இடையேயான அந்த வாக்கு வித்தியாசம் ஓட் ஷேர் டிஃபரன்ஸ் எவ்வளோ தெரியுமா? ஒன் பர்சன்டேஜ் கூட கிடையாது, பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜ் கிட்ட தான். அப்போது பாயிண்ட் ஃபைவ் பர்சன்டேஜே ஆட்சி மாற்றத்துக்கு, ஒரு கவர்மெண்ட் சேஞ்ச் ஆகிறதுக்கு முக்கிய காரணமாக அமையுது. அப்போ ரெண்டு பர்சன்டேஜ் எல்லாம் எவ்வளோ பெரிய நம்பர்ஸ் அப்படிங்கிறத இமேஜின் பண்ணிக்கலாம். இது வந்து டாபிக் அஞ்சு. கடைசி டாபிக் என்ன பார்க்க போகிறோம் அப்படின்னா, அதானி இருக்கார் பார்த்தீங்களா, கௌதம் அதானி, அவருடைய இளைய மகனுடைய திருமண மேரேஜ், அதனையொட்டி பத்தாயிரம் கோடி ரூபாயை தானமாக வழங்கியிருக்காரு அப்படிங்கிற அப்டேட்டை பார்க்குறோம். நாட்டுடைய இன்ஃப்ராஸ்ட்ரக்சரு, கல்வி, சுகாதாரம் இதை வந்து மேம்படுத்துவதற்காக பத்தாயிரம் கோடி ரூபாயை டொனேஷனாக தானமாக வழங்கியிருக்காரு அப்படிங்கிற ஒரு அப்டேட்டை பார்க்க முடியுது. இந்த டாபிக்ஸ் எல்லாத்தையும் பற்றி உங்களுடைய பார்வைகளை மறக்காம கமெண்ட் பண்ணுங்க. தொடர்ந்து கனெக்ட்ல இருங்க. அடுத்தடுத்து நிறைய பதிவுகளை பார்க்கலாம். நம்ம சேனலுக்கு சப்போர்ட் பண்ணணும் அப்படின்னு ஆசைப்பட்டீங்கன்னா நான் பேசக்கூடிய வீடியோக்கு கீழே நன்றி அப்படிங்கிற ஆப்ஷன் இருக்கு. அதை கிளிக் பண்ணி உங்களால் முடிந்த தொகையை சேனல் வளர்ச்சிக்காக கொடுத்து உதவி செய்யலாம். இல்லை ஜாயின் பட்டனை கிளிக் பண்ணி நம்ம சேனலுக்கு மெம்பராக வந்து ஆகலாம். நன்றி, ஜெய் ஹிந்த்.